இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு உள்ளூர் இளைஞர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை, சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை, சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை, சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து. நடந்து முடிந்த சுற்றில் இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வந்திருக்கிற வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது.